என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கெட்ட நேரங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வராகி நான் உன் கண்களில் பட்டு விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த பதிவு உன் கண்களில் படுகின்ற நேரம் நீ இந்த வாழ்க்கையை தெளிவாக முழுமையாக பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விடுவாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையையே உன்னிடத்தில் தருகிறேன் என்று சொல்ல வந்திருக்கின்றேன். உன் தாயானவளின் அன்பு என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். அம்மா எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாதவள். எப்பேற்பட்ட நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வருபவள். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உனக்கான நல்ல நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வருகிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? உனக்கான மனநிறைவான சூழ்நிலையை இன்று நான் உருவாக்கி தருகின்றேன். இந்த பதிவு உன் கண்ணில் படும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். எந்த பிரச்சனைக்கு தீர்வை எதிர்பார்க்கின்றாயோ அந்த பிரச்சனைக்கு உனக்கு நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். உன்னால் நடத்தவே முடியாது, நீ இதற்கு சரியாக வரமாட்டாய் என்று சொன்ன விஷயத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி முடிப்பாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி, எல்லா சோதனைகளையும் தாண்டி இனி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமோ தாண்டிய உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நீ உணரக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நீ நினைத்தால் என்றோ இதை சாதித்திருக்கலாம். நீ நினைத்தால் என்றோ இந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி முடித்திருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, என் பிள்ளைக்குத்தான் சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் விதைக்கின்றார்களே, தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றார்களே. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீயும் என்னதான் செய்வாய்?
நீ நினைக்கலாம், பல துன்பங்களில் இருந்து உனக்கு நல்ல நேரம் வந்திருக்க வேண்டும், ஆனால் அது ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று என் மீது கோபப்படலாம். அம்மா என்ன சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் சட்டென்று ஒரே நாளில் அதற்கு தீர்வு கிடைத்து விடாது. ஏதாவது ஒரு வகையில் நீ உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றிய சரியான தெளிவு கொண்டிருந்தால் மட்டும்தான் அது உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரத்தில் நான் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அதை சார்ந்துதானே கிடைக்கும். நான் நினைத்து விட்டால் மட்டும் அது உனக்கு கிடைத்து விடுமா? நீயும் அதற்கு சரியானபடி சரியான விஷயங்களை செய்ய வேண்டும். நான் இன்று உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறேன் என்றால் நீ படுத்து உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த வெற்றி உனக்கு கிடைக்குமா? நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ நினைத்த வெற்றியை அடைய வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சென்று கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தானே நீ நினைத்ததை நான் உனக்கு கொடுப்பதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென சில விஷயங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. அது என்ன தெரியுமா? நினைத்தால் முடியாது என்று எதுவும் இல்லை. ஆனால் நீ நினைக்க மறுக்கிறாய். எந்த விஷயத்தையுமே பெறுவதற்கு முன்பாகவே உனக்கு ஆயிரம் ஆயிரம் சந்தேகங்கள். எங்கே இதுவெல்லாம் நடக்கப் போகிறது, எங்கே இதுவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்று சொல்லி என் பிள்ளைக்கு மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்கள். இந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் அங்கே மீண்டும் வேறேதாவது ஒரு கஷ்டம் உன்னை தொடர்ந்து வந்து விடுகின்றது. இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையில் நீ சுமந்து திரிந்து கொண்டிருந்த பிரச்சனைகளை எல்லாம் இறக்கி வைக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? ஆனால் இப்பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து உனக்கான வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் இன்னமும் அதிக சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என்றுமே இந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும். எந்த நேரத்திலும் உனக்கு இவையெல்லாம் கிடைக்காமல் போய்விடாது. யாராலும் உனக்கு துன்பங்கள் வராது என்று சொல்லிவிட முடியாதபடிக்கு என் பிள்ளை அத்தனை எதிரிகளையும் துவம்சம் செய்ய நீ தயாராகி விடுவாய்.
துன்பங்கள் வந்தால் அதை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அதுதானே உனக்கான வெற்றி, அதுதானே உனக்கான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையைத்தான் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கையை கொடு என்று ஒருபொழுதும் தெய்வத்திடம் கேட்காதே. எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க கூடிய திறமையை எனக்கு கொடு என்று நீ தெய்வத்திடம் கேள். அப்பொழுதுதான் தெய்வம் உன் மீது நம்பிக்கை கொள்ளும். அப்பொழுதுதான் தெய்வம் உனக்கான வெற்றியை தர வேண்டும் என்று நினைக்கும். நீ எல்லாவற்றிற்கும் பயந்து ஒடுங்கி ஓட நினைப்பாயானால் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை கூட தர வேண்டும் என்றால் தெய்வம் ஒரு நிமிடம் நின்று யோசிக்கத்தானே செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென்று ஒரு வாழ்க்கை இருப்பதை முதலில் நீ உணரத் தொடங்கு. எந்த நேரத்திலுமே உன் வெற்றியை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. யாருக்காக நீ இந்த வாழ்க்கையை இழக்க நினைத்தாயோ இன்று அவர்கள் உன்னை கண்டு கொள்வதே இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்ல வேளை அன்று அவர்களுக்காக நீ அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தாய். அன்று நீ இழந்திருப்பாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்றிருக்கும். வேடிக்கை பார்ப்பவர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை பெற்றிட எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு நேரம் சரியாக இருப்பதனால் நீ எடுக்கின்ற தவறான முடிவுகள் கூட உனக்கு சரியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக எப்பொழுதும் இப்படித்தான் இருக்கும் என்று நினைத்துவிட முடியாதல்லவா? எந்த நேரத்திலும் எது வேண்டும் நடக்கலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ எதிலும் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வாய். எந்த விஷயத்தையும் சரியாக எதிர்கொள்ள துணிந்து நிற்பாய். நல்ல மாற்றங்களைக் கண்டு நல்ல திருப்பங்களை அடைந்திட எப்பொழுதும் என் குழந்தை நீ உன்னுடைய வெற்றி பாதையில் பயணித்து கொண்டிருப்பாய். இப்பொழுது நான் சொன்னது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தவறுகளை மட்டும் செய்துவிட்டு தெய்வத்திடம் ஒருபோதும் சலுகையை எதிர்பார்க்காதே. அது ஒருபோதும் யாருக்கும் கிடைக்காது. நல்லதை நினைத்து நல்ல விஷயங்களை செய்கின்ற பிள்ளைகள் தெய்வத்திடம் கேட்காமலேயே தெய்வம் அத்தனையையும் அள்ளி கொடுக்கும். உன்னுடைய இந்த மனநிலை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைய முடியும் என்று நினைக்கின்ற உன்னுடைய இந்த சந்தோஷமான சூழ்நிலைக்கு நிச்சயமாக மருந்தாகத்தான் இந்த தாயின் வாக்கு அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த விடியல் உனக்கு வெற்றி விடியலாகும். இந்த வராகி உன்னோடு துணை நின்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருப்பதை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்த ஒவ்வொரு விஷயமும் எதை கொடுக்கிறது என்பதனை பெற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.